செல்ல குழந்தையே, நீ விரும்பிய வாழ்க்கையை அடைய போகின்றாய். நீ விரும்பிய வாழ்க்கையை இப்போது அடைவதற்கு இவர் என்னிடம் வைத்த வேண்டுதல் தான் முக்கியமான காரணம். இன்னொருவர் வேண்டுதல் வைத்து உன் வாழ்க்கையை நீ பெற போகிறாய் என்றால் உனக்காக வேண்டுதல் வைத்த அவரை நீ யாரென்று நிச்சயம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என் குழந்தையே, நான் யார் என்று சொன்னால் நிச்சயமாக நீ கண்கள் கலங்கிதான் போய்விடுவாய். ஏனென்றால் நீ இந்த வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று சொன்னவுடன் முதலில் உனக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஒருவர்தான் இப்போது நீ அந்த வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று என்னிடத்தில் வேண்டுதலை வைக்கின்றார். இது சற்று வித் விதிசிரமான ஒரு உண்மையான விஷயம்தான். உன்னிடத்தில் அதை வேண்டாம் என்று மறுப்பதும் இந்த தாயானவள் இந்த வராகியிடம் வந்து அதை உனக்கு செய்து கொடுக்க சொல்வதுமாகத்தான் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எதனால் அவர்களுக்குள் இத்தனை போராட்டம்? எதனால் நீ நினைத்த வாழ்க்கையை அடையக்கூடாது என்று உன்னிடத்தில் சொல்கிறார்கள்? என்னிடத்தில் வந்து எதற்காக உனக்கு அதை கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள் என்று அம்மா உனக்கு நான் சொல்கின்றேன். என் குழந்தையே, நீ இதனை என்னவென்று கேட்டு சரியாக புரிந்து கொள். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கை சில காலமாக சற்று சரிவினை சந்தித்தது. என் பிள்ளை, நீ எந்த விஷயங்களை பெற வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த விஷயத்தில் உன்னால் அடைய முடிவது இல்லை. எத்தனை எத்தனையோ கஷ்டங்களின் மத்தியில் என் குழந்தை நீ இந்த வாழ்க்கையில் எதையாவது ஒன்றை சாதிக்க வேண்டும் என்று நீ போராடி கொண்டுதான் இருக்கின்றாய். போராட்டங்கள் எல்லாம் மற்றவர்களுக்கு தெரிகின்றதோ இல்லையோ, உன்னோடு இருப்பவர்களுக்கு நன்றாகவே தெரியும். உன்னுடைய உழைப்பு என்னவென்று அவர்களுக்கு நன்றாக தெரியும். உன்னோடு உடன் பிறந்த உறவுகள், உன்னை பெற்றவர், உன்னுடைய நண்பர்கள், உனக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அவர்கள் எல்லோருமே உன்னுடைய உழைப்பு எத்தனை பெரியது என்பது நன்றாக தெரியும். அதனால்தான் இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயத்தை உனக்கு கொடுக்க நினைப்பது யார் என்பதையும் நீ நிச்சயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய உன்னுடைய கஷ்ட காலத்தில் இத்தனை காலம் நீ இதற்காகப்பட்ட அவமானங்கள் என்று எல்லாமே ஒரு நாள் உனக்கு அதை கொடுக்கும் என்று நம்பித்தானே நீ மேலும் மேலும் அந்த விஷயத்தில் பெறுவதற்கான முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையே, கிடைக்க வேண்டும் என்பது விதியாக இருக்கும்போது அது நிச்சயமாக உனக்கு கிடைக்காமல் போகாது. என்றாவது ஒரு நாள் உன் வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்கள் வந்தே தான் தீரும். உன்னுடைய உழைப்புக்கும் முயற்சிக்கும் இந்த தாயிடமிருந்து உனக்கு பரிசு கிடைத்ததான் வேண்டும். இதுவெல்லாம் நடக்க வேண்டிய கால நேரம் வந்து விட்டதனால்தான் இந்த வராகி உன் கண்களில் பட்டிருக்கின்றேன் என்பதை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எத்தனையோ முறை உன்னை தேடி வரும்போதெல்லாம் நீ என்னை கண்டும் காணாமல் விட்டிருக்கின்றாய். அம்மா எங்கே தரப்போகின்றாள் என்று எளிதாக நினைக்கின்றாய். ஆனால் என் குழந்தை, இப்போது உனக்காக ஒருவர் வைத்திருக்கின்ற வேண்டுதலை நான் உன் வாழ்க்கையில் கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன்னோடு இருக்கின்றவர்களுக்கு உன்னுடைய நிலை என்னவென்று நன்றாக தெரியும். நீ அடைய நினைக்கின்ற விஷயம் எந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் முக்கியமானது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதனால்தான் அது உனக்கு கிடைக்க வேண்டும் என்றுதான் எல்லோரும் எண்ணுகின்றார்கள். இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பது எல்லாமே உனக்கான மகிழ்ச்சியை சார்ந்தது. அப்படி இருக்கும்போது நீ எதற்காக ஆசைப்பட்ட விஷயம் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்கள் வாழ்க்கை முழுவதும் உன்னோடு தொடர்ந்து வரக்கூடியவர்கள். எந்த நேரத்திலும் கைவிட மாட்ட நினைக்க மாட்டார்கள். அது யார்? அம்மா என் வாழ்க்கையில் எனக்கு வேண்டுதல்களை வைத்திருப்பது, எனக்காக ஒரு வேண்டுதலை ஒருவர் வைத்திருக்கின்றார் என்றால் நிச்சயமாக எனக்கு மிகவும் நெருக்கமானவராக மட்டும்தான் இருக்க முடியும் என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? நீ நினைப்பது உண்மைதான். மிகவும் நெருக்கமான, அதிலும் குறிப்பாக உன்னுடைய உயிருக்கு உயிரான ஒரு உறவுதான். இந்த உறவு உன்னை பற்றி எப்போதுமே உன்னிடத்தில் பேசும் போதும் எந்தவித நல்ல எண்ணங்களையும் கொண்டு பேசியதாக தோன்றாது. உனக்கு அவர்களின் வார்த்தைகள் உன்னை எப்போதுமே காயப்படுத்தி கொண்டே இருக்கும். என்ன வேண்டும் என்று சொன்னாலும் அது உனக்கு கிடைக்காது என்பதுதான் அங்கிருந்து பதிலாக இருக்கும். அப்படிதான் இப்போதும் நீ நினைத்து வாழ்க்கையை அடைய வேண்டும் என்று என் பிள்ளை நீ ஆசைப்பட்டு அந்த வாழ்க்கையை அடைவதற்கான அத்தனை முயற்சியும் செய்து கொண்டிருக்கும் போது அவர்களிடம் கேட்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு வேண்டாம் என்று எளிதாக சொல்லிவிட்டார்கள்.
ஆனால் அதன் பிறகுதான் அவர்கள் சற்று சிந்தித்து பார்த்து, நாம் எத்தனை பெரிய தவறு செய்தோம், எதுவாக இருந்தாலும் சரி, அது இடையே தனிப்பட்ட வாழ்க்கை, அந்த வாழ்க்கையில் அவர்களின் சந்தோஷத்திற்கு மட்டுமே முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து தெய்வத்தின் முன்னால் வந்து நின்று இந்த வேண்டுதலை நிறைவேற்றி தந்து விடுங்கள் என்று என்னிடத்தில் கேட்டார். அவர் கேட்கும் போது கண்கள் முழுமையாக கலங்கி நின்றது. எப்படியாவது இந்த வாழ்க்கையில் உனக்கு அதனை கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டது மட்டுமல்லாமல் அதற்கு கைமாறாக நான் என்ன வேண்டுனாலும் செய்கின்றேன் என்னிடத்தில் கேட்டுக்கொண்டார். ஏனென்றால் உண்மை என்னவென்றால் உன்னுடைய சந்தோஷத்தில் தான் அவருடைய எதிர்காலமே நிரம்பி இருக்கின்றது. அதனால்தான் உன்னுடைய வேதனைகளை அவர்கள் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. உன்னை நல்ல வழிக்கு கொண்டு வர வேண்டும் என்றுதான் அவர்கள் எடுத்து முயற்சிக்கின்றார்கள். மட்டும்தான் நீ இந்த விஷயத்தை அடைய நினைக்கும் போது அவர்கள் உனக்கு எதிராக பேசிவிட்டார்கள். என் தங்கமே, இப்போது அவர்கள் என்னிடத்தில் வந்து கண் வேண்டுதலுக்கு பலனாகத்தான் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நடக்கும். என் தங்கமே, யாரும் இல்லை என்று அப்புறம் ஒருவர் யாராலும் இருக்க முடியாது. உன்னுடைய தந்தை உன்னுடைய அப்பாதான். இதுபோல் மூன்று வேண்டுதலை எல்லாம் என் முன்னால் வைத்து கொண்டிருக்கின்றார். வாய்விட்டு வெளிப்படையாக அவர் உன் மீது கொண்டிருக்கின்ற அன்பினை அவரால் வெளிப்படுத்த முடியாமல் இருக்கின்றது. அதற்காக உன் மீது அன்பு இல்லை என்று ஒரு நாளும் எண்ணிவிட முடியாது. நீ எப்போதுமே அவர்கள் உன் மீது கோபப்படுவதைத்தான் நீ பார்த்திருக்கின்றாய். ஆனால் உண்மையில் அன்பு என்றால் என்னவென்று அவர்கள் மனதிற்குத்தான் தெரியும். உன் மீது அத்தனை அன்பு கொண்டிருக்கின்றார்கள். ஒருவேளை இந்த பதிவினை கேட்கின்ற என் குழந்தை யாருக்கேனும் தந்தை என்ற அன்பு உண்மையாக தற்போது இல்லை என்றால் என் பிள்ளை கவலைப்படாதே. உனக்காக உன் தந்தையாக உன்னை வழி நடத்த உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன் என்பதை மறந்து விடாதே. எதுவாக இருந்தாலும் அவர்களுடைய ஆசி ஆசீர்வாதங்களும் எப்போதுமே உனக்கு கிடைத்து கொண்டுதான் இருக்கும். இருந்தாலும் இல்லை என்றாலும் அவருடைய அன்பு எப்போதுமே உனக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். அவர்கள் போல் அன்பினை வெளிப்படுத்த காட்ட தெரியாத நிச்சயமாக இருக்கின்றார்கள். அன்பை வெளிப்படுத்த தெரியாது, ஆனால் ஆழமாக அன்பு உன் மீது அதிகமாக கொட்டி கிடக்கின்றது. இனிமேலாவது இவர்கள் தவறாக புரிந்து கொள்ளாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷத்தின் பல முயற்சிகளை செய்கின்ற இவருக்கு எப்போதுமே நீ நன்றியுள்ள பிள்ளையாக இருக்க வேண்டும். எந்த நிலையிலும் இவர்களின் மனதை காயப்படுத்தி விடக்கூடாது. அடுத்தவர்கள் உன்னை கை நீட்டி பேசுகின்ற நிலைக்கு ஒரு நாளும் நீ நடந்து கொள்ளக்கூடாது. அதனால்தான் அவர்களின் மனது பாதிக்கப்பட்டது என்பதை நீ மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதுமே உண்டு. ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி.